ஹலோ,
என்னடா
ஏதோ மாய கூப்பிட்டேல போட்டிக்கு வா வா. ஹலோ ஹலோ,
ஹலோ சொல்றா சொல்றா.
போட்டி கூப்பிட்டீங்க வாங்க.
ஆ சொல்லு.
அக்கா.
வாரம்
வா போட்டு பாத்துக்கிறோம். கரிசுப்பட்டில இருந்து இப்ப வரேன்டா, ஒன்னும் வரல.
கஷ்ட கஷ்ட கஷ்டம்னு பேசாத. நாலு ரேடியோ பெரிய ரேடியோக்காரன் நாலு பேரை கூப்பிட்டுருவான், சரியா?
பொண்ணு.
ஆ சரி.
சரி மாயே வா, ரெண்டு கொலா ஆளுக்கு ரெண்டு கொலா அதுல போட்டு ஜெயிச்சு எடுத்து போயிட்டா உன் பொருளை ஃபுல்லா கொடுத்துட்டு போயினேன்.
நீ ஒரு நாலு ரேடியோக்காரனை கூட்டுக்கோ. நான் சொல்றேன் ஏய் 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 நான் சொல்றது நீ கேளுடா.
நான் உன் பொருளை ஃபுல்லா கொடுத்துட்டு போறேன். சரி சொல்லு.
நாலு ரேடியோ உனக்கு தெரிஞ்ச நாலு ரேடியோக்காரனை கூட்டுக்கோ, பெரிய ஆள.
ஆ
எனக்கு தெரிஞ்ச நாலு ரேடியோக்காரனை கூட்டுக்கு வரேன்.
ஆ
பேசிக்கிறோம், ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டுக்கிறோம். தோத்து போனா அப்படியே கொண்டு போற பொருளை போ, அப்படியே விட்டுட்டு வெறும் ஆள் தான் போனேன்.
சரி.
ஒரு ஜோடி எட்டு பன்னெண்டு, ஒரு ஜோடி கொலாது, அதிகமானும் கிடையாது.
ஆ ஏய் நீ எத்தனை வையி, நான் ரெண்டே கொலா தான் கட்டுவேன். அதுக்கு பதில சொல்லிட்டு நீ வாட்டுக்கு போயிட்டே இரு.
நான் கூட ஒண்ணு குறைய ஒண்ணுலாம் கட்டுறது கிடையாது.
ஆ நான் ரெண்டே கொலா தான் கட்டுவேன். நீ பெட்டி வைப்பியோ எதுனாலும் வையி, நான் ரெண்டே கொலா தான் அதை ஜெயிச்சு காட்டுவேன்.
அதே மாதிரி ரெண்டு பெட்டி ரெண்டு கோலா. ஏலே புரியுதா? புரிஞ்சுதான் பேசு.
புரியுது?
நான் ரெண்டு பெட்டி ரெண்டு குழா இதே லெவல் தான், அதே லெவல் நீ வச்சுக்க.
ஆ
ரெண்டு பெட்டி ரெண்டு குழா, ரெண்டு எட்டு பண்டு வைக்கிறியோ வச்சுக்க, இல்ல ரெண்டு நாலு பண்டா வச்சு தான் போட்டுக்கிறோம்.
ஏய் அது வந்து பேச்சு கிடையாது. நீ எத்தனை வையி, நான் ரெண்டே கொலாதான் வைக்கிறேன்றேன்.
ரைட், இல்ல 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 நான் சொல்றேன், மொத்த பொருளையும் கொண்டு வந்து இறக்குறேன்.
இப்ப நீ கேட்டியா கதையே?
நீ ரெண்டே குழாதையும் கட்டி போடணும். உன் ஜவுண்டு கேட்காம விட்டுரு, அப்படியே அந்த ரெண்டு குழாயை எப்படி போடணும்?
அது என்னடா பொட்டத்தனம்?
நீ சொன்ன உன் பேச்சுக்கே நான் வரேன். நீ எத்தனை வைன்ற, நான் மொத்த பொருளையும் கொண்டு வந்து இறக்குறேன்.
ஏய் ரெண்டே கொலாதே நீயும் தூக்கிட்டு வா. ஒரிஜினல் கொலா காவடி கொலா கூட ஜெயிச்சு பாரு.
எத்தனை வைனா எத்தனை வைனா அது என்னடா பேச்சு?
நான் தூக்கிட்டு வரேன் ரெண்டே கொலா.
எத்தனை வைண்டா அது என்ன பேச்சு?
என் கொலாயை தூக்கிட்டு வரேன், தினேஷ்ன்ற கொலாயை தூக்கிட்டு வரேன். வாரியா?
நீ எந்த குழாயும் கொண்டு போடா.
சரி வா. அப்புறம் எதுக்கு சொல்ற?
அதே ரெண்டு கொலாதே, அதே ரெண்டே கொலா, நீ ரெண்டு கொலா.
தோத்து போனா ஏழை தோத்து போனா குழாய் எடுத்து போற, இல்ல தோத்து போனா விட்டுட்டு போற, இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆ, அத அவ்வளவுதானே. அப்புறம் எதுக்கு அனாவசியமா பேசுற? நீ எத்தனை வையே, நாங்க வைக்கிறத நாங்க பாத்துக்கிறோம். மீறி மீறி வீடியோல ஆம்பளை ஆம்பளை இல்லாம ஆம்பளை இல்லாம மூணு பிள்ளை பார்த்தாரு.
ஏழை சொல்றேன் கேள்றா. ஏழு ஏழு நான் சொல்றேன் கேள்றா.
அந்த கொலா கட்டுன.
ஏய் விசேஷத்துக்கு போட்டா அப்புறம் கொலா ஒரு கொலா தானே கட்டணும்.
பிபி இருக்கான இல்லையா?
ஆம்பளை ஆம்பளை எதுக்கு அத்தனை தடவை போட்டா?
ஏழை நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையாடா? ஏழை ஓரே இங்காரு எங்க
இதே வார்த்தை தானே நீ அந்த பிள்ளையார் கோயில பேசின மொத மொத போன் போடும்போது.
ஏய் சொல்லியா.
அப்பாட்ட சொல்லிட்டு இந்த வீடியோ அழிக்கத்தே மோப்புறோம்னு. அதுக்கு அடுத்து இந்த கண்ணாடின்னு ஒரு வீடியோ போய் அவன் பேச்ச கேட்டு நீங்க ஆடுறீங்க, அவ்வளவுதான்.
ஏய் அது நான்
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீ ஆம்பளை தினேஷ் கொலாய் பதில் சொல்லு. போட்டு வா.
ஏலே ரெண்டே குழா கட்டி காலில் கட்டி போட்டுக்கோமா. நான் ரெண்டு ரேடியோ காரனை கூப்பிட்டு பேச போறேன் இப்ப.
காலையில வா, இப்ப வா, ரெடியா தானே இருக்கோம்.
இப்பதானே கூப்பிட்டேன், நீ இப்ப வாயா.
ஏலே
ஆ எழுத்து எழுத்து போறனால இங்க கொலாய் தூக்கிட்டு வந்து என் கொலா பக்கத்துல நிக்கிறது.
பேசாம இரு. நீ பொம்பளை பிள்ளை மாதிரி நீ பேசாம இரு. வீட்டுக்கு உறைஞ்சு கிடையாது.
ஏ.
சரி வா போட்டுக்குருவோம். சரி வா மாயே போட்டுக்குருவோம்.
பேசாம இரு.